விநாயகருக்கு துளசியை ஏன் படைக்கக்கூடாது என்பது தெரியுமா? ஒருமுறை துளசி தேவி கங்கை நதிக்கரையில் தியானத்தில் இருந்த விநாயகரை கண்டார். அவருடைய அழகையும் தேஜஸையும் கண்டு அவர் மீது காதல் கொண்டார். துளசி விநாயகரிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வேண்டினார். ஆனால் விநாயகர் அவர் பிரம்மச்சரிய விரதம் பூண்டிருப்பதாக கூறி துளசியின் வேண்டுகோளை மறுத்துவிட்டார். இதனால் கோபமடைந்த துளசி, நீங்கள் நினைத்ததற்கு எதிராகவே திருமணம் நடக்கும் என்று விநாயகருக்கு சாபமிட்டார். துளசியின் இந்த சாபத்தால் விநாயகர் கோபமடைந்தார். அவரும் துளசியை நோக்கி, நீ ஒரு அசுரனைத்தான் திருமணம் செய்து கொள்வாய், பின்னர் ஒரு செடியாக மாறுவாய் என்று சாபமிட்டார். தன் தவறை உணர்ந்த துளசி விநாயகரிடம் மன்னிப்பு கேட்டார். துளசியின் வருத்தத்தை கண்ட விநாயகர் மனமிறங்கினார். அவர், நீ புனிதமான துளசி செடியாக மறுபிறப்பு எடுப்பாய். உன்னை தாங்கும் பக்தர்களுக்கு நீ நன்மை செய்வாய். ஆனால் என்னிடமிருந்து நீ எப்போதும் விலகி இருப்பாய். என்னை